வணக்கம் friends, TNSTC so conductor driver so இந்த போஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற அனைவருக்குமே வணக்கம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது ஸோ உங்களோட கமெண்ட்டுக்கான பதில் அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவர் நடத்தின இந்த ரெண்டு போஸ்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து விட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப காலத்து பிறகு விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டோட தான் விட்டுருக்காங்க. ஸோ டிரைவர் லைசன்ஸும் வேணும், கண்டக்டர் லைசன்ஸும் வேணும், அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டோட தான் விட்டுருக்காங்க. ஸோ இந்த ட்விஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் லைசன்ஸ், டிரைவர் லைசன்ஸ் ரெண்டு லைசன்ஸுமே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அந்த போஸ்டிங் தான் வேணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ட் கேஸ் என்னாச்சு? ஸோ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜியோ ரத்து பண்ணுவாங்களா, ஸோ மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் ஆனதை விடுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து பொறுத்தளவுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணாங்கன்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி மாற்றிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றிருக்காங்க. ஸோ எல்லாரோட கோரிக்கைக்கும் ஏற்று வந்து மாற்றிருக்காங்க. ஸோ என்ன வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகும். ஸோ இந்த காலதாமதம் ஆகிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக போஸ்டிங்ஸை ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6000 போஸ்டிங்க்கு பக்கம் எல்லா ஊர்லேயுமே, ஸோ ஒரு சேலமாக இருக்கட்டும், ஸோ சேலத்துலேருந்து சென்னை, விழுப்புரம், ஸோ அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வேக்கன்சியை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணியிருக்காங்க தற்காலிகமாக ஓட்டுறதுக்காக. ஸோ இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் வந்து கேஸ் கண்டிப்பாக போகும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும், இப்போ தெரியும். ஸோ இந்த டியூரேஷனில் மற்ற பேருந்துகள்லாம் இயக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்து மறுபடியும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் போகலாமா அப்படின்னு நிறைய பேரும் வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து போங்க. ஏன்னா அதுலேருந்து கவர்மெண்ட்டு ஜாபுக்கு ஜம்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த ஜியோ பாஸ் ஆகும், அதாவது இந்த ஜியோ மாற்றுவாங்களா அப்படின்னா 100% வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஒரு 80% மாதிரி மாற்றிருக்காங்க. மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேவையான கேண்டிடேட்ஸ் கிடச்சிட்டாங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 6000 பேர் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அந்த 6000 பேருக்கிட்டையும் டிரைவர் லைசன்ஸ், கண்டக்டர் லைசன்ஸ் இருக்குது அப்படின்றப்ப கம்பல்சரி வேறு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அதை அந்த அந்த டைம் போஸ்டிங் எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் டைம் ஏதாவது மாற்றி கொடுத்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும். சரி, வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். சரி, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.